வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவில் சித்திரை அமாவாசை சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. உற்சவர் வெக்காளியம்மன் தங்க கவசம் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சலில் பிரவேசித்தார். மேளதாளம் இசைக்க ஊஞ்சல் உற்சவம் கண்டருளினார். மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திண்டுக்கல்லில் அபிராமி அம்மன் பக்தர்கள் குழு சார்பாக நடைபெற்ற ஆன்மீகம் கருத்தரங்கில் மகாராஷ்டிரா கவர்னர் CP Radhakrishnan பங்கேற்றார்.
சார், எதனால் பண்ணலான்னு வேணால் திருமாவளவன் கிட்ட கேளுங்களேன். அண்ணா திருமாவளவன்னா இந்த மாதிரி வந்து தீவிரவாதம் உள்ளே புகுந்து நம்முடைய மக்களை கொன்று குவிக்கிறார்கள். மனைவியின் கண் முன்னாகவே கணவன்மார்கள் கொல்லப்படுகிறார்கள். ஒரு சகோதரி கதறுகிறார், என்னையும் சுட்டு கொண்டு விட்டு போ என்று. நீ போய் நான் உன்னை உயிரோடு விடுவதற்காக நீ மோடியிடம் சென்று செல்ல வேண்டும் என்று கூறுகிறார். இதற்கு பிறகும் பாகிஸ்தான் மீது நாம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொன்னால் எதற்கு நடவடிக்கை எடுக்கலாம்? திருமாவளவன் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், இப்படி பேசினால் தங்களுடைய வாக்கு வங்கி பலப்படும் என்று நினைக்கிறார். காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. கால சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். தவறுகளை செய்வதன் மூலமாக மீண்டும் மீண்டும் வெற்றி பெறலாம் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் ஒரு நாள் தோல்வியை தழுவப் போவது உறுதி. இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் பேசுபவர்களுக்கு தோல்வி நிச்சயம் என்றுதான் நான் கருதுகிறேன். இதே உச்ச நீதிமன்றம் தான் சொல்லியது, கேரள கவர்னருக்கு பரிபூரணமாக அதிகாரம் இருக்கிறது, துணைவேந்தர்களை நியமிப்பது என்பது கவர்னருடைய முழுமையான உரிமை என்று சொல்லியதும் இதே உச்ச நீதிமன்றம் தான். இரண்டு தீர்ப்புகளை சொல்லி இருக்கிறார்கள். சட்ட வல்லுநர்களை கொண்டு இது போன்று மோதல்கள் ஏற்படாமல் தடுப்பதுதான் எதிர்காலத்தில் நன்மை பயக்கும் என்று நான் கருதுகிறேன். தமிழகத்திலே எல்லாத்திற்கும் மிரட்டல்கள் உண்டு என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். துணைவேந்தர்கள் மட்டும் விதிவிலக்காக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தமிழகத்தில் எப்படி சாத்தியமாகும்? தீவிரவாதிகளுடைய சதி திட்டம் எத்தனையோ முறை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. முறியடிக்கின்ற அரசு சார்ந்த அமைப்புகளுக்கு ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டம் வேண்டும். தீவிரவாதிகளுக்கு ஒரு முறை அதிர்ஷ்டம் கிடைத்தால் போதும். ஆனால் காலத்தை ஒரு சரித்திர வரலாற்றிலே இருந்து ஒரு பாடத்தை கூட கற்றுக்கொள்ளாத ஒரு நாடு பாகிஸ்தான். இந்த தீவிரவாத செயலுக்கு பிறகு பாகிஸ்தான் மிகச்சரியான பாடத்தை கற்றுக்கொள்ளும்.
அது திருமாவளவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், சீமான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் புகட்டப்படும்.
திருநெல்வேலி மாநகராட்சி உதவி பொறியாளர் லெனின், வயது 54. இவரது மனைவி சாந்தகுமாரி தூய சேவேரியார் கல்லூரி உதவி பேராசிரியை. தம்பதியினர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவித்த வண்ணம் இருப்பதாக மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுதா தலைமையில் விசாரணை நடைபெற்றது. இதில் 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி நிலவரப்படி இவர்களது சொத்து மதிப்பு 73 லட்சம் ரூபாய். கடந்த 6 ஆண்டுகளில் இவர்களது சொத்து மதிப்பு 5,74,95,000 ரூபாயாக எகிரியது. தம்பதியினர் வருமானத்திற்கு அதிகமாக 3,59,21,000 ரூபாய் சொத்து குவித்தது லஞ்ச ஒழிப்பு போலீஸ் விசாரணையில் உறுதியானது. தம்பதி மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணை தொடர்கிறது.